சகோதரி அவங்களுடைய கேள்வி, பட்ட பேரு இன்னைக்கு சூட்டி அழைக்கக்கூடிய ஒரு பழக்கம் பரவலாக இருக்குது. இன்னும் சொல்ல போனா இந்த சென்னை போன்ற பகுதிகளில் இல்லாம இருக்கலாம். மற்றபடி ஊர்கள், எல்லா ஊர்களும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை சொல்றதா இருந்தாலேயே அந்த குடும்பத்திற்காக இருக்கக்கூடிய அந்த புனை பேரை சொன்னாதான் எல்லாரும் தெரிய முடியும். இது இந்த வீட்டு குடும்பம், அந்த வீட்டு குடும்பம் அப்படின்னு அந்த புனை பேரை சொன்னாதான் அனைவருமே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுல இன்றைக்கு ஊர் வட்டாரங்கள் இருக்கிறது. சரி, அப்ப இன்னைக்கு இது போன்ற அந்த பட்டப்பெயர்கள் சூட்டுவது தொடர்பாக மார்க்கத்துல என்ன நிலை? அப்படி பட்டப்பேர் சூட்டலாமா? ரசூலுல்லாஹ் எது சூட்டி இருக்கிறாங்களா? இதுதான் சகோதரி அவங்களுடைய கேள்வியினுடைய சாராம்சம். நம்முடைய மார்க்கத்துல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லிம் தன்னுடைய கையாலோ நாவாலோ யாருக்கும் தொல்லை தரக்கூடாது. இது முதல் கான்செப்ட். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல் முஸ்லிமு மன் சலிமன் நாஸ் மின் லிசானிஹி வ யதிஹி. ஒரு முஸ்லிம் தன்னுடைய கரத்தாலோ அதே போல தன்னுடைய நாவாலோ பிற மனிதர்களுக்கு தொல்லை தர மாட்டாங்க. இப்படி யார் தொல்லை தராமல் இருக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான முஸ்லிமு. நம்மள்ட்ட தொழுகை மத்த மத்த வணக்க வழிபாடுகள்ல சரியா இருந்தாலும் நம்முடைய நாவுகளாலும் அடுத்தவங்களுக்கு தொல்லை தரக்கூடாது. இதை வந்து மார்க்கம் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு அடிப்படையாக சொல்லுது. இது எதுக்கு முதல்ல நம்ம சொல்றோம்னா, இன்றைக்கு இந்த பட்ட பேர்னு இருக்குதா இல்லையா, அது சில இடங்கள்ல புனை பேருன்னு சொல்லிக்குவாங்க. இப்படி ஒவ்வொரு பேரா இருக்குதுங்க. இது குடும்ப பேரு, குடும்ப வழக்கம், இப்படி ஒவ்வொரு ஊர் வழக்கம்னு ஒவ்வொரு பேரா சொல்லிக்கிறாங்க. இதுல நாம ஒருவரை ஒரு பெயர் சொல்லி அழைக்கும் பொழுது சம்பந்தப்பட்டவங்களுடைய உள்ளம் அதனால பாதிக்கப்படுதுன்னு வைங்க, அப்படி அழைக்கிறத அவங்க விரும்பலன்னு வைங்க, அதை நிச்சயம் நாம அழைக்க கூடாது. இன்றைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பெயரை வச்சு அழைக்கிறீங்க. இப்ப ஒரு ஆள் வளர்ந்தவனா இருக்கிறாரு, வளர்ந்தவனுக்கு வந்து நீ வளர்ந்தவன் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு பேர் வைக்கிறீங்கன்னு வைங்க, நீங்க அப்படி கூப்பிடுவதை சம்பந்தப்பட்ட அந்த நபர் பொருந்தி கொண்டால் பிரச்சனை இல்லை. மற்ற நபர்களுக்கு மத்தியில நம்ம அப்படி சொன்னாலும் அது சம்பந்தப்பட்டவனுடைய உள்ளத்தை எந்த ஒரு இதுவும் இல்லை. அது தன்னை வந்து தனியா ஒரு பெயர் சொல்லி குறிப்பிடுவதற்காக இதை வந்து ஒரு பெயரா பயன்படுத்துறாங்க என்று இப்படி அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்களே ஆனால் சம்பந்தப்பட்டவங்களுடைய உள்ளங்கள் எந்த ஒரு நெருக்கடிக்குள்ளாகாம இருக்குதுன்னா அது போன்ற பெயர்களை சொல்லி அழைத்துக் கொள்வது பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை இல்லை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல பல நபி தோழர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பல நேரங்கள்ல புனை பெயரை சொல்லியும் அழைத்திருக்கிறார்கள். உதாரணமாக அதிகமான ஹதீசுகளை அறிவித்த நபி தோழர் சஹாபி யாரு? ஆண்கள்ல அதிகமாக அபூ ஹுரைரா அவங்கதான் இருப்பாங்க. அபூ ஹுரைரானா பூனையினுடைய தந்தை அப்படின்னு அர்த்தம். ஆனா அப்படி அந்த பெயர் சொல்லி அழைக்கிறத சம்பந்தப்பட்ட அவங்களே என்ன செஞ்சிருக்கிறாங்க, பொருந்தியும் இருக்கிறாங்க. அந்த பூனையினுடைய தந்தைன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். அது என்ன காரணம் என்பதை நாம வரலாறுகள்ல பார்க்க முடியல. ஏதோ ஒரு காரணங்கள் இருக்கிறது. அந்த காரணத்தினால அன்றைக்கு இருக்கிற மக்கள் அவரை வந்து அபூ ஹுரைரா, அபூ ஹுரைரா, பூனையின் தந்தை, பூனையின் தந்தை என்று அழைக்கிறாங்க. இப்படி அழைக்கப்படுறத அடுத்த நபர்கள் அழைக்கப்படுறதையும் அவங்க அதை ஒரு பெருசாவே எடுத்துக்கிறது இல்லை.
அல்லாஹ்வுடைய தூதர் யா அபா ஹுரைரா, ஹதீஸ்ல வரும், அபூ ஹுரைராவே இப்படி அழைக்கிறத அவங்களும் என்ன செய்யறது இல்ல, அதை ஒரு பெருசாக எடுத்துக்கொள்வது கிடையாது. அதே மாதிரி ரசூலுல்லாஹி மருமகன்கள் இரண்டு நபர்கள், ஒன்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டுமே ஹலீஃபாக்களாக இருந்தவங்க. அலி ரலியல்லாஹு அவங்க, இன்னொன்னு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இதுல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு முறை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோடு ஒரு மன கசப்பு ஏற்பட்டு பள்ளிவாசல்ல போய் என்ன செய்யறாங்க, ஒரு ஏதோ வீட்டுல ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, மனைவியின் மீது கொஞ்சம் கோவப்பட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணிட்டாங்க, பள்ளிவாசல்ல போய் படுக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி அவங்க வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு போனா வீட்டுல வந்து அலி ரலியல்லாஹு அவங்க இல்ல. என்னன்னு காரணம் கேட்கறாங்க, இப்படி எங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனையாச்சு, அவங்க வந்து கோவிச்சுட்டு இப்படி போயிட்டாங்க, எங்க போயிட்டாங்கன்னு தெரியல. அப்ப ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, அப்படியா நான் உங்களை தேடி பாக்குறேன்னு பல இடங்கள்ல பாக்குறாங்க. கடைசியில அவங்க வந்து பள்ளிவாசல்ல மஸ்ஜித் நபவியில தான் படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கும் பொழுது அவங்களுடைய முதுகுல வந்து மண் ஒட்டி இருக்கிறது. இதை பார்த்து விட்டு ரசூலுல்லாஹி அவங்க சொல்றாங்க, யா அபா துராப் கும், மண்ணின் தந்தையே எழுந்துருங்க. அவங்க முதுகுல வந்து என்ன செஞ்சிருக்கு, மண் ஒட்டி இருக்குது. அதை வந்து ரசூலுல்லாஹி எப்படி குறிப்பிடுறாங்கன்னா, யா அபா துராப் கும், மண்ணின் தந்தையே எழுந்துருங்க என்று சொல்லிட்டு அடுத்து என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி அவங்க திரும்ப தன்னுடைய மகனுடைய வீட்டிற்கு அழைச்சிட்டு போனாங்கன்னு அந்த நபிமொழிகளை பார்க்க முடியுது. இதுல நாம என்ன கவனிக்கிறோம்னு சொன்னா, அலி ரலியல்லாஹு அவர்களை பல நேரங்கள்ல யா அலி என்று அல்லாஹ்வுடைய தூதர் அழைத்திருக்கிறார்கள். அதே அல்லாஹ்வுடைய தூதர் சில பல காரணங்களால் அவருக்கு அபா துராப் என்கிற ஒரு பெயரை சொல்லி அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சம்பந்தப்பட்ட நபர்களும் புரிந்து கொள்கிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்றைக்கு நீங்க வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெயர் இருக்குது, அந்த பெயரை சொல்லி அழைக்கிறதுனால சம்பந்தப்பட்டவர்களும் புரிந்து கொள்வார்கள், அது ஒரு பெரிய ஒரு ஒன்றாக அவங்க எடுத்துக்கிட மாட்டுக்கிறாங்க என்று இருந்தது என்று சொன்னால், இது போன்ற அந்த புனை பெயர்களை சொல்லி அழைக்கிறது பிரச்சனை இல்லை, அது பட்ட பெயராக மாறாது. பட்ட பெயர்னா எதைத்தான் பட்ட பெயர்னு சொல்லுவாங்க, சம்பந்தப்பட்டவனுக்கே விருப்பம் இல்லாம அதுதான் புனை பெயர் பட்ட பெயர்னு அந்த உள்ள ஒரு டிஃபரண்ட் சொல்லுவாங்க. புனை பெயர் என்று சொன்னால் அவங்களே அதை பொருந்திக்குவாங்க, தன்னை இந்த பெயர் சொல்லி அழைப்பது அவங்களே பொருந்திக்குவாங்க. அப்படி பொருந்திக்கிட்டால் அது பிரச்சனை இல்லை. அப்படி பொருந்தி கொள்ளாமல் இருக்கும் பொழுது அப்ப நீங்க என்ன செஞ்சுக்கிடணும், அது போன்ற அழைப்பதை நம்ம தவிர்த்துக்கிடணும். ஏன்னா நாம அடுத்தவங்களுக்கு வந்து இது போன்ற அவங்களுடைய மனம் நோகும்படி நடப்போமேயானால் இது கூட மறுமையினால நமக்கு எகெயின்ஸ்டா தான் வந்து நிற்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா இல்லையா, ஒவ்வொரு அடியார்களும் ஆரம்பத்துல அவங்களுடைய அமல்கள் அல்லாஹ் தஆலா கவனத்தில் கொண்டு இதுல இவங்க எப்படி நடந்தாங்க, அமல்கள்ல நிறைய நன்மை செஞ்சு சொர்க்கம் போற அளவுல இருக்கிறாங்களா அல்லது நிறைய தீமை செஞ்சு நரகம் போற நிலையில இருக்கிறாங்களா என்று இதை கவனிச்சு அல்லாஹ் தஆலா முதல்ல என்ன செய்வான், ஒவ்வொரு அடியார்களுடைய அமல்களை மட்டும் அடிப்படை பார்ப்ப, தொழுகை, நோன்பு, குர்ஆன் ஓதுறது, திக்ரு செய்யறது, இப்படி எல்லாம் பார்ப்பான். இப்படி எல்லாம் பார்த்த பிறகு ஒரு ஆள் நிறைய நன்மைகளோடு முதுகுல சுமந்தவரா வருவாரு. அந்த நரகத்துக்கு மேல ஒரு பாலம் அமைக்கப்பட்டு அந்த பாலத்தை கடந்தாதான் எல்லாரும் சொர்க்கத்துக்குள்ள போக முடியும். அப்ப நிறைய நன்மைகளோடு நம்ம சொர்க்கம் போயிடலாம் என்று வரும் பொழுதே அந்த பாலத்துல வந்து அவர் தடுத்து நிறுத்தப்படுவார்.
அந்த பாலத்துல வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு அப்போது அந்த நபருக்கு காரணம் சொல்லப்படும். இதுக்கு முன்னாடி வர நாம உங்களுக்கு சொன்ன கணக்கு இறைவனுடைய விஷயத்துல நீங்க எப்படி நடந்துகிட்டீங்க, இதுல நீங்க கரெக்டா தான் நிறைய நன்மைகளோடு இருந்திருக்கிறீங்க. இப்ப இங்க நான் தடுத்து நிறுத்துறது என்னன்னா, கானத் மவாலிமு பைனஹும், நீங்க இந்த உலகத்துல அடுத்த அடியார்களுக்கு மத்தியில ஏதேனும் அநீதி இழைச்சிருந்தா அதுக்கு வந்து பைசல் பண்ணணுமா இல்லையா? அல்லாவுக்கும் உங்களுக்குமான காரியத்துல நீங்க அதுல வெற்றிக்குரிய ஆளா இருக்கிறீங்க. உலகத்துல அடுத்தவங்களுக்கு அநீதி இழைக்க கூடாதுங்கிற ஒரு சட்டம் இருந்துச்சு, அதுல நீங்க எப்படி இருந்தீங்க, அதை இப்ப நம்ம பைசல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அடி ஒவ்வொரு அடியாரும் என்ன செய்யப்படுவாங்க, அந்த நரகத்திற்கு மேல உள்ள பாலத்தை கடந்து சொர்க்கத்துக்கு உள்ள போகிற பொழுது அந்த பாலத்துல தடுத்து நிறுத்தப்படுவாங்களாம். அப்படி பாலத்துல தடுத்து நிறுத்தப்படும் போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஹத்தா இதா ஹுஸ்ஸிபு வ நுக்கு, அவன் வந்து முழுக்க முழுக்க கணக்கு தீர்க்கப்பட்டு அதற்கடுத்து அவனிடத்துல இதனால பாதிக்கப்பட்ட நபர்கள், நம்ம ஒரு ஆளை திட்டிருப்போம் வைங்களேன், இந்த உலகத்துல மன்னிப்பு கேட்ட மன்னிச்சுட்டா பிரச்சனை இல்லை, மன்னிக்காம விட்டு மறுமை நாள்ல வந்து நின்னா நம்ம நன்மைகள் இருந்து எடுத்து அவங்களுக்கு அல்லாஹ் எடுத்து கொடுத்துருவான். அதே மாதிரி ஒருத்தனுடைய பொருளாதாரத்தை அநியாயமே எடுத்துட்டோம், இந்த உலகத்துல அவங்க மன்னிச்சுட்டா பிரச்சனை இல்லை, மன்னிப்பு கேட்டு உலகத்துல மன்னிக்கலன்னா மறுமை நாள் நம்மளுடைய நன்மை எடுத்து அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுப்பான். இப்படியெல்லாம் முழுக்க முழுக்க நம்மால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கணக்கு தீர்க்கப்பட்ட பிறகு இதா ஹுஸ்ஸிபு வ நுக்கு, அவன் வந்து நிறைய நன்மைக்குரியவனாக அதற்கடுத்து இருந்தால்தான் உதின பி துஹூலில் ஜன்னா, அவன் சொர்க்கம் செல்வதற்கு அனுமதிக்கப்படுவான். அல்லது இவன் வந்து நன்மை எதுவுமே இல்லை, இவன் முதுகுல சுமந்துட்டு வந்து அனைத்து நன்மையுமே இவனால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுத்து வேற எதுவுமே இல்லைன்னு சொன்னா இவன் அல்லாஹ் நரகத்திற்கு அனுப்பிச்சிருவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க மறுமை நாள்ல நடைபெறக்கூடிய நிகழ்வு. அப்ப அந்த புனை பெயர் அழைக்கிறது, பட்ட பெயர் அழைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கிடணும். நாம சொல்லக்கூடிய விஷயத்தை அவர்கள் புரிந்து கொண்டால் அது பிரச்சனை இல்லை. எது சம்பந்தப்பட்ட நபர்கள் பொருந்தாத விஷயமாக இருக்குதோ கண்டிப்பாக அது போன்ற பட்ட பெயர்கள் நாம் என்ன செஞ்சுக்கிடக் கூடாது. அதை சொல்ல சொல்ல நாம நம்முடைய நன்மையை தான் வாரி அவங்கள்ட்ட இறைக்கிறோம். நாம கஷ்டப்பட்டு தொழுது, நாம கஷ்டப்பட்டு நோன்பு வச்சு, நாம நன்மைக்காக என்ன சிரமப்பட்டோமோ நாம சிரமப்படுவோம். ஆனா எந்த சிரமமும் இல்லாம நாம அவங்களை திட்டினதுனால, நாம சொன்னது அது அவங்களுடைய மனம் நோகும்படி நடந்ததுனால நம்மளுடைய நன்மைகள் அவங்களுக்கு போய்விடும். அப்ப இதுல கொஞ்சம் கவனிச்சுக்கணும் ஒண்ணு. அதுல இறுதியா இன்னைக்கு சில நேரங்கள்ல சில மோசமான அர்த்தத்தை தர்ற மாதிரியான பட்ட பெயர்களை அழைக்கிற பழக்கமும் இருக்குது. அது வந்து நாகரிகமாகவும் இருக்காதுங்க. அது சம்பந்தப்பட்டவங்களே ஒரு ஆரம்பத்துலதான் நம்மளுடைய குடும்பத்தை அதெல்லாம் பொருந்திக்கிட்டாங்க. இன்னைக்கு உள்ள இந்த சின்ன தலைமுறைகளை அது போன்ற வார்த்தைகள்லாம் பொருந்திக்க மாட்டாங்க. அதுல வந்து சில நேரங்கள்ல சில பேர்களை பொருந்திக்கிறாங்க, சில இது அர்த்தமே ரொம்ப அநாகரிகமா இருக்கும், ஒரு பொது சபையில வந்து சொல்ல முடியாத வார்த்தைகளாக இருக்கும். அப்ப இது போன்ற ஒரு வார்த்தைகளை நாம வந்து அவங்க பொருந்திக்கிட்டாலும் நாம அதை பயன்படுத்துறத தவிர்த்துக்கிடணும். அப்ப அந்த அநாகரிகமான வார்த்தையாக இல்லாம, அந்த குஃபரான அந்த இறைவனை மறுக்கிற மாதிரியான வார்த்தைகள் இல்லாம, இதர வார்த்தைகள் ஏதோ நாம ஒண்ண பயன்படுத்துறோம், அது சம்பந்தப்பட்டவங்க பொருந்தி கொண்டார்களே ஆனால் அது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை. சம்பந்தப்படக்கூடியவங்க அதை பொருந்தி கொள்ளலைன்னு சொன்னா நிச்சயம் அது மறுமையினால நம்மளுடைய நன்மைகளை நாம இழக்கிறதுக்கு ஒரு காரணமா போயிரும். அப்ப இதுல நாம என்ன செஞ்சுக்கணும், கொஞ்சம் கவனத்தோட நடந்துக்கணும். அடுத்த கேள்வி.